2023ஆம் ஆண்டு முதல் காசாவில் இன அழிப்பை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல் என்று கூறியிருக்கிறது ஐநா மன்றம். ஐநா சபை காசாவில் போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று கொண்டு வந்த தீர்மானத்தை 14 நாடுகள் ஆதரித்திருந்த நிலையில் அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ரத்து செய்திருக்கிறது. இங்கே அநியாயக்காரர்களின் கை ஓங்கி இருக்கிறது. இஸ்ரேல் என்ற படுபாதக செயல்களை செய்து கொண்டிருக்கும் ஒரு அநியாயக்காரனுக்கு அமெரிக்கா தொடர்ந்து உதவி கொண்டே இருக்கிறது. போர் நிறுத்தம் தீர்மானத்தை ரத்து செய்ததற்கு அமெரிக்கா கூறியிருக்கும் காரணம், அந்த தீர்மானத்தில் ஹமாஸ் இயக்கத்தை போதுமான அளவு கண்டிக்கவில்லை என்று கூறியிருக்கிறது அமெரிக்கா. இஸ்ரேலின் போர் வெறியன் பெஞ்சமின் நெத்தன்யாகு கொக்கரித்துக் கொண்டிருக்கிறான். பாலஸ்தீனம் என்ற பகுதியே இருக்காது, அதை முற்றிலுமாக நாங்கள் எங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்போகிறோம் என்று அவன் கொக்கரித்திருக்கிறான். பாகிஸ்தானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில் ஒரு புதியதாக ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறதாம். அதாவது ஒருவர் மீது ஒரு நாடு தாக்குதல் நடத்தினால் அது இருவருக்கும் எதிரான தாக்குதலாக கருதப்படும் என்று கூறியுள்ளது அந்த ஒப்பந்தத்தில் கூறப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது எப்படின்னா, இந்தியா வந்து பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தினால் அந்த தாக்குதல் சவுதி அரேபியாவுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட தாக்குதலாக கருதப்படுமாம். அப்போ வந்து ரெண்டு நாடுகளும், பாகிஸ்தான் மற்றும் சவுதி அரேபியா இரண்டு நாடுகளும் சேர்ந்து வந்து இந்தியாவுக்கு எதிராக எதிர் தாக்குதல் நடத்துவார்களாம். இப்படிப்பட்ட ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறதாம். இதை பார்க்கல என்னமா நினைக்கிறது, ஒரு படத்தில் சொல்லுவாங்க கவுண்டமணி, பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன் அப்படின்ட்டு. அதே போல தான் சவுதி அரேபியா என்பது ஒரு அமெரிக்க அடிமை. அதே போல் பாகிஸ்தான் கூட பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்க அடிமை தான். இந்த இரண்டு அடிமைகளும் தங்களுக்குள்ளாகவே உதவி கொள்கிறார்களாம். காசாவில் கிட்டத்தட்ட 60,000க்கும் அதிகமான பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதை பற்றி எந்தவிதமான எதிர்கருத்தும் கூறாமல் மௌனமாக இருக்கும் இந்த சவுதி அரேபியா இப்பொழுது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்களாம். 60,000 காசா மக்கள் கொல்லப்பட்ட போது எந்தவிதமான எதிர்வினையும் தெரிவிக்காத சவுதி அரேபியா கத்தார் மீது, அதாவது அமெரிக்காவின் அடிமை நாடான இன்னொரு நாடான கத்தார் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை அடுத்து இப்பொழுது இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். இதற்கு பிறகாவது இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவார்களா என்றால் நிச்சயமாக கூற முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு அமெரிக்கா என்றால் பயம். இவர்கள் அமெரிக்காவின் அடிமை நாடுகள். பாகிஸ்தானும் அமெரிக்காவின் அடிமைதான், சவுதி அரேபியாவும் அமெரிக்காவின் அடிமைதான். இந்த இரண்டு அடிமைகளும் தங்களுக்குள் ஒரு புதியதாக ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள்.
ஏன் இந்தியா தாக்குதல் நடத்த வேண்டும் தேவையில்லாமல்? இந்தியாவை சீண்டும் வகையில் ஏதாவது தீவிரவாதிகளை காஷ்மீருக்குள் அனுப்பி தீவிரவாத செயல்களை செய்தால் மட்டுமே இந்தியா தன்னுடைய எதிர்வினையை ஆற்றும். அது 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 அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படாமல் இருந்தால் இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஒரு பதட்டம் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் நிலவும். இவர்கள் இப்படி தீவிரவாதிகளை உள்ளே அனுப்பி காஷ்மீரில் ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்தினால் மட்டுமே இந்தியா தன்னுடைய எதிர்வினையை செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு விஷயத்தை நாம் ஒத்துக்கொள்ள தான் வேண்டும். நாமும் கூட பாகிஸ்தான் என்றால் தான் பொங்குவோம், சீனா என்றால் பொம்முவோம். இதுதான் நாங்கள் ஏற்கனவே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் யாரையும் சொல்ல முடியாது. ஆனால் இரண்டு நாடுக்கும் இடையே ஏற்பட்ட ஒப்பந்தம் இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா என்ற ரீதியில் அரசியல் நோக்கர்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இந்தியாவை சீண்டாத வரையில் பாகிஸ்தானுக்கு எதிரான எந்த நடவடிக்கையும் இந்தியா எடுக்காது. இந்தியாவை சீண்டினால் நிச்சயமாக எதிர்வினைகள் இருக்கும். பெகல்காமில் தாக்குதல் நடத்தியது பாகிஸ்தானில் இருந்த தீவிரவாதிகள் தான். கிட்டத்தட்ட 26 பேரை சுட்டுக் கொலை செய்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படும் பொழுது ஒரு இறையாண்மை மிக்க நாடான இந்தியா நிச்சயமாக தன்னுடைய எதிர்வினையை ஆற்றித்தான் தீர வேண்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நடிகர் robosankar அவர் நேற்று தன்னுடைய 46 வயதில் மரணத்தை தழுவியிருக்கிறார். அவர் ஏன் மரணமடைந்தார் என்றால் அவருடைய மது பழக்கம் என்ற கெட்ட பழக்கம்தான். மது குடித்தால் மது வீட்டிற்கும் நாட்டிற்கும் உடலுக்கும் கெடுன்று எவ்வளோதான் பிரச்சாரம் பண்ணாலும் கூட மதுவை அடிமையாக இருப்பவர்கள் அதில் மீண்டு வருவதாக இல்லை. ஏன்னா அவர் ஏற்கனவே கடுமையான ஒரு மது குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி அவருக்கு மஞ்சள் காமாலை நோய் வந்திருக்கிறது. அதனால் ஏற்பட்ட பிரச்சனை இப்போ அவருடைய மரணத்தை தழுவியிருக்கிறார். இதை குறித்து பாடகர் அந்தோணிதாஸ் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, மது பழக்கத்தை பின்பற்றுபவர்கள் தயவுசெய்து கைவிடுங்கள். மது பழக்கம் ஒரு நல்ல மனிதன் எப்படியெல்லாம் குறைந்த வயதில் சாகடிச்சுன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் நடிகர் கார்த்தி, பருத்திவீரன் கார்த்தி அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, நாம் தேர்வு செய்யும் தவறான பழக்க வழக்கங்கள் எப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு ஏற்படுது பார்த்தீங்களா? ஒரு நல்ல மனிதர் குறைந்த வயதில் இறந்து விட்டார், அதற்கு காரணம் மது பழக்கம் தான். அதனால் அந்த மது பழக்கத்தை கைவிடணும்னு அவரும் கேட்டிருக்காரு. rahulgandhi நேற்று பத்திரிகையாளர் சந்தித்திருக்கிறார். அப்போ என்ன சொல்லியிருக்காருனாக்கா, வாக்குத்திருட்டில் ஈடுபட்டவர்களை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பாதுகாக்கிறார். நான் எந்த விதமான ஆதாரத்தையும் இல்லாமல் பேசலை, நான் எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் எல்லா ஆதாரங்களையும் வைத்துக்கொண்டு தான் பேசுகிறேன் அப்படின்ட்டு பேசியிருக்காரு. பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியிருக்கார் திரு rahulgandhi அவர்கள். இப்போ என்ன பண்ணுறாங்கனாக்கா, இப்போ ஒரு கண்டுபிடிச்சு சொன்னது என்னன்னாக்கா, வாக்களிக்க உரிமையுள்ள வாக்காளர்களை நீக்குவது, அதாவது கர்நாடகா மாநிலத்தில் உள்ள வாக்காளர்களை தமிழ்நாடு, மகாராஷ்டிரா மற்றும் பல மாநிலங்களிலிருந்து இவரை வந்து வாக்காளர்கள் நீக்கணும் அப்படின்ட்டு அப்ளை பண்ணி நீக்கிறாங்களாம், ஆன்லைனில் நீக்கிறாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு ஃபோர்ஜரி நடந்திருக்கு. அதை பற்றி தான் நேற்று அவர் தன்னுடைய ப்ரெஸ் மீட்டில் வெளிக்கொண்டு வந்திருக்காரு. அதிமுகவில் செங்கோட்டையன் கொடுத்த 10 நாள் கெடு முடிவடைந்து விட்டது செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதியோடு. ஆனால் மறப்போம் மன்னிப்போம் என்றெல்லாம் டயலாக் பேசியிருக்காரு பாஜகவின் மற்றொரு அடிமையாகிய செங்கோட்டையன். நேற்று எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருனாக்கா, செங்கோட்டையன் மீது என்ன நடவடிக்கை அவர் கட்சியை விட்டு நீக்கலாம் என்பதை கட்சி தலைமை முடிவு செய்யணும்னு சொல்லியிருக்காரு நம்ம எடப்பாடி பழனிசாமி. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருக்காங்க. அதாவது என்னென்னா, விஜய் அவர்கள் பிரச்சாரம் தமிழக முழுவதும் பிரச்சார சுற்றுப்பயணம் செல்லும் பொழுது அவருடைய பிரச்சார கூட்டத்திற்கு மட்டும் மிக அதிகமான நிபந்தனைகளை காவல்துறை விதிக்கிறது, அதை அப்படிலாம் விதிக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள் அப்படின்ட்டு நீதிமன்றத்தை நாடியிருக்காங்க. இப்போ வந்து நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குனாக்கா, கடுமையான எதிர்வினைகளை தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது கூறியிருக்கிறது. உங்களுடைய கட்சி தொண்டர்களை நீங்கள் கண்டிக்க வேண்டும். அவங்க வந்து மரத்தில் ஏறுறது, மின்கம்பங்கள் மேலே ஏறுறது, வீடுகள் மேலே தலைவர்களுடைய சிலைகளை வந்து பாதுகாக்கிறதுக்காக இரும்பு கூடு கட்டப்பட்டுள்ள அதன் மீது ஏறுறது, இது போல போல பொது சொத்துக்களை சேதப்படுத்தக்கூடிய வேலைகளை அவர் தொடர்ந்து செய்துட்ருக்காங்க. அதையெல்லாம் வந்து செய்யக்கூடாதுன்னு உங்களுடைய கட்சி தொண்டர்களை நீங்கள் கட்டுப்படுத்தணும். அடுத்த கூட்டத்தில் பொது சொத்து ஏதாவது பாதிக்கப்பட்டால், ஏதாவது பொது சொத்துக்கு பங்கம் விளைவிக்கப்பட்டால் நிச்சயமாக நீதிமன்றம் தலையிடும். உங்களுடைய தொண்டர்களை நீங்கள் கட்டுப்படுத்தி வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை அப்படின்ட்டு தன்னுடைய கடுமையான எதிர்வினையை வெளிப்படுத்தியிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். சொல்கிறாங்களே, ஆப்பை தேடி போய் தானாக உட்கார்றதுன்ட்டு, அது மாதிரி தான் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நிவாரணம் தேடுறதுக்கு பதிலாக நீதிமன்றமே தமிழக வெற்றிக் கழகத்தை கண்டிச்சிருக்கிறது. இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. ஓகேயா?